இப்போ வர திங்கக்கிழமை ஆடி பூரம் இல்லையா?
ஆமாம், 28 ஜூலை வந்து Andal jayanti, அதாவது ஆண்டாளோட திருநட்சத்திரம்.
ம் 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 ஆமாம்.
ஆண்டாள் அப்படின்னாலே ஒரு சந்தோஷம், ஒரு பயங்கர பாசிட்டிவ் வைப்ரேஷன் உண்டு.
ம் ஆமாம்.
ஆண்டாள் வந்து நம்ம மார்கழி மாதம் பார்ப்போம் டெய்லி.
ம்
டெய்லி கோதை நாச்சியார் ஆண்டாளை நினைக்கிறது வந்து நம்மளுக்கு சகல சௌபாக்கியமும் கிடைக்கும்.
ம் ஆமாம்.
அது ஸ்பெஷலாக இந்த அதனால தான் 2 நாளுக்கு முன்னாடியே இந்த வீடியோ போட்டுடலாம்னு நினச்சிட்டு எடுத்திருக்கேன் நான்.
ம் ம்
எப்பயுமே இந்த ஆண்டாள் திருநட்சத்திர பூரத்தன்னைக்கு ஆண்டாளுக்கு முன்னாடி வித விதமாக நல்ல வாசனை பூக்கள் எவ்வளோ முடியுதோ நம்மளால அந்த வாசனை பூ ஆண்டாளுக்கு சாத்திட்டு ஒரு எப்பயுமே புது புடவை வந்துடும் எனக்கு.
ம் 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 ம்
அந்த புது புடவையே வச்சுட்டு ஆண்டாளுக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணி பூஜை பண்ணிட்டு அப்புறம் சாயந்தரமாக கட்டிப்பேன்.
ம் ம்
இல்லை யாருக்காவது கொடுக்கறதுனாலும் நம்ம கொடுக்கலாம்.
ம்
ஆண்டாள் ஆற்றுல பொம்பளை குழந்தையில இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவளுக்கு வந்து புது ட்ரெஸ் வாங்கி குழந்தைக்கு கொடுப்போம் நம்ம.
ம் ம் ஆமாம்.
ஸோ ஆண்டாள் வந்து அது மாதிரி Valaiyal malai வந்து கண்டிப்பாக போடுவோம்.
ம்
நம்ம எப்படி கட்டுறது, எப்படி மாலை போடுறதுன்னு சொல்லி காமிச்சிருக்கோம். இந்த மாதிரி அன்னைக்கு ஆற்றுக்கு ஒரு வாரம் கண்டிப்பாக வளையல் வச்சு
ம் ம்
வத்தலவா கொடுக்கணும்.
ஆமாம்.
எனக்கு ஆண்டாள் சேவிக்கிறது வந்து நம்ம என்ன வேணுமோ கேட்டதை கொடுப்பா.
ம் ஆமாம்.
கல்யாணம்னா கல்யாணம், குழந்தைன்னா குழந்தை, வேலைன்னா வேலை, இல்லை ஆற்றுல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் வரணும் அப்படின்னா கூட நம்ம வந்து ஆண்டாள் அன்னைக்கு நினைக்கிறது வந்து அவ்வளோ அப்படியே வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பா ஆண்டாள்.
ம் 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 ஆமாம்.
யூஸ்வலாக என்ன ஸ்வீட் முடியுதோ ஆற்றுல பண்ணிட்டு எல்லாம் பூ பழம் அதெல்லாம் தேங்காய் வச்சா கூட ஓகே வச்சுட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு ஒரு 2 குழந்தைகள் கொடுத்தாலும் சரி, இல்லை அட்லீஸ்ட் நம்ம ஆற்றுல இருக்கா சாப்பிட்டாலும் சரி.
ம் ம் ம்
இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா
ம்
அக்காரடிசல் மாதிரி, பட் அக்காரடிசல் இல்லை, அதாவது சக்கரை பொங்கல் ஒரு அரை டம்ளர் வந்து அரிசி, பச்சரிசி, ஒரு 1/4 டம்ளர் வந்து பைத்தம்பருப்பு.
ம் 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 பயத்தம்பருப்பு.
அது வந்து ஃபுல்லாக பால்லேயே வேக வச்சுட்டு
ம்
அது எவ்வளோ எடுத்துட்டுருக்கேன் அந்த அரிசி, அதுக்கு 2-3 பங்கு வந்து வெல்லம் எடுத்துட்டுருக்கேன்.
ம்
வெல்லம் போட்டு சக்கரை பொங்கல் மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் முந்திரி திராட்சை இதெல்லாம் போட்டு நெய் விட்டு பண்ணிவிடுவேன்.
ம் ம்
அப்புறம் தேங்காய், ஆடி மாதத்துல வந்து தேங்காய் சேர்த்துக்கிறது விசேஷம்.
ஆமாம்.
ஸோ இந்த தேங்காய் நல்லா திருவி அந்த சக்கரை பொங்கலை போட்டுருவேன்.
ம் ம்
ஸோ அது இன்னைக்கு அது. அப்புறம் வந்து இந்த வாட்டி ரக்ஷா வந்து இது குங்குமப்பூவில் பவுடர் மாதிரி இருக்குது. ஸோ அந்த குங்குமப்பூ, அப்புறம் பச்சைக்கற்பூரம், ஏலக்காய் அதெல்லாம் போட்டு ஆண்டாளுக்கு கம கமன்னு ஒரு பிரசாதம் பண்ணிவிட்டு, ஆமாம் தேங்காய் சக்கரை பொங்கல் பண்ணிவிட்டு நைவேத்தியம் பண்ணிவிட்டு Valaiyal மாலைக்கு போட்டு பூவில் அலங்காரம் பண்ணி புடவையை சாத்தி ஆண்டாளை ஆற்று கூட்டுவோம்.
ம் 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 சக்கரை பொங்கல் ம் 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 Very good.
So அந்த ஆண்டாள் வந்து நம்ம வந்து இந்த கெட்டி மேலே வர ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா?
ஆமாம்.
ஸோ அதனால் ஸ்பெஷலாக இந்த வருஷம் வந்து அதனால தான் 2 புடவை வச்சுருக்கேன்.
ம் ம்
ரொம்ப வச்சு புடவை. அது வந்து எப்படின்னா இந்த மாதிரி டபுள் பார்டர் போட்டு சில்வர். இது வந்து என்ன ஸ்பெஷல்னா சில்வர், இங்கே காப்பர், இந்த இடத்துல காப்பர் இருக்குது பாருங்க.
ம்
இது ரொம்ப வச்ச புடவை, இது ரொம்ப கஜம், இது 6 கஜ புடவை, பட்டு புடவை.
9 கஜம். ம்
ஸோ இது வந்து இந்த 2 புடவை வச்சுட்டு ஸ்பெஷலாக வந்து ஆண்டாளுக்கு வந்து வேண்டிட்டு இந்த மாதிரி எல்லாருக்கும் நல்லபடியாக கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிறது ஸ்பெஷல் பிரார்த்தனை.
ம் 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 ம்
அப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம என்ன வேணுமோ யாருக்கு என்ன வேணுமோ வேண்டிக்கலாம்.
ம்
வேண்டிட்டு இந்த வாட்டி பண்ண போகிறோம். ஸோ எல்லாருமே ஆற்றுல வந்து இந்த கல்யாண நேரத்துக்கு வாரணமாயிரம் மாமா ஒரு வீடியோ போட்டிருக்கா.
ம் ம்
ஸோ அது வாரணமாயிரம் தெரியாதவ கூட அந்த வீடியோவாவது அட்லீஸ்ட் ஆற்றுல ப்ளே பண்ண வைங்க.
ம் ஆமாம்.
எல்லாருக்கும் நல்லதே நடக்கும்.
ம்.
சரி, ஆனால் இப்போ இன்றைக்கி உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்க போகிறேன்.
ஆ.
ஆண்டாள் பற்றி சொல்லுங்க.
ஓகே.
அது தவிர திருப்பாவை இருக்கு, திருவாய்மொழி எல்லாம் இருக்கு இல்லையா?
ம். ஆமாம்.
அது எதை வந்து நம்ம படிக்கிறோம், இல்லை ஏதாவது ஒரு பாசத்தை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும்னு இருக்கோம் இல்லையா?
ம். ஆமாம்.
அதை பற்றியும் சொல்றீங்களா?
ம். நம்ம வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணுறது எந்த பாசுரம்னா?
ஆமாம், எந்த பாசுரம்?
ஓகே ஓகே, பிரசாதத்தை பார்க்கலாமா? இப்போ பிரசாதத்தை முடிச்சுட்டு நம்ம ஆண்டாளுக்கு வருவோம்.
பிரசாதம் பார்க்கலாமா? ஆ ஆ சரி.
பார்க்கலாமா?
ம். பாலை ஃபுல்லாக விட்டுன்ட்டேன்.
ம்.
பச்சரிசி பைத்தம் பருப்பும் களைஞ்சி வச்சுருக்கேன்.
பால்லே வேகணும்.
பால்லே வேகும், அதையும் போட்டுறேன். இது வந்து பவுடர்,
ம். குங்குமப்பூ பொடி.
குங்குமப்பூ பொடி துளி கொண்டு போடுறேன். ஏன்னா இப்போ போட்டாலும் தெரியும், அதுக்காக போடுறேன்.
ம்.
வெல்லம் போட்டேன்.
ம்.
அதே மாதிரி தேங்காய் அதையும் போட்டேன். கொஞ்சம் முந்திரி பருப்பு, ஏலக்காய், பாதாம் போட்டேன்.
ம். கிஸ்மிஸ்.
கிறிஸ்மஸ் போட்டேன். அடுத்து முந்திரி பருப்பு, ஏலக்காய், கிறிஸ்மஸ் பழம்,
ம். தேங்காய் சக்கரை பொங்கல்.
தேங்காய் சக்கரை பொங்கல் ஆயிடுத்து. பிரசாதம் ஆயிடுத்து.
ம்.
ஆண்டாளுக்கு தேங்காய் போட்டு தேங்காய் சக்கரை பொங்கல் ஆயிடுத்து.
ம். தேங்காய் சக்கரை பொங்கல் அடுத்து.
ஸோ அன்றைக்கி வந்து திங்கக்கிழமை அன்றைக்கி மாலை கட்டிட்டு பூவெல்லாம் போட்டு ஆண்டாளுக்கு புடவை சுற்றி வச்சுட்டு, துளசி செடி இருந்தால் துளசி செடியும் வச்சுட்டு, இந்த மாதிரி ஏதாவது ஸ்வீட் பண்ணி, இப்போ நாற்றுல இருக்கிற பழம், தேங்காய் வெத்தலை பாக்கு வச்சு ஆண்டாளை சேவிச்சுட்டு சாயந்தரம் கொடுக்கணும்.
ம். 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 ஆ.
இப்போ நீங்கள் கதை சொல்லுங்கள் கேட்க.
ஓகே.
இல்லை எந்த
ஆ.
திருவாய்மொழி இல்லை திருப்பாவையில் எதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் சொல்கிறோம் எல்லாமே.
ஆ. ம்.
ஒன்று ஒரு ஒரு இதுக்கும் அர்த்தம் வந்து நிறைய சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
இருந்தாலும் எனக்கு Andal jayanti அன்னைக்கு ஆண்டாள் சொன்னதில் எதை நம்ம டெய்லி யூஸ் பண்ணி டெய்லி நம்ம அதை பற்றி நினச்சோன்னா நல்லது நம்மளுக்கு.
ம். ம். வாழ்க்கையில் எதை ஃபாலோ பண்ணணும், எந்த பாசுரத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்குறியா?
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு முன்னால் சின்னதாக கோதை நாச்சியாரை பற்றி தெரிஞ்சுன்றோம்.
ம். ஆ.
ஏன்னா ஆடி பூரம் இல்லையா?
ம்.
ஆடி மாதம், பூர நட்சத்திரம், சுக்லபக்ஷம், பஞ்சமி திதி.
ம். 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 ம்.
பெரியாழ்வார் வந்து அவருடைய நந்தவனத்தில் துளசி மாடத்துக்கு கீழே ஒரு அழகான குழந்தைய பார்க்குறார்.
ம்.
அந்த நாள் தான் ஆடி பூரம் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். அது Andal jayanti. ஆண்டாளுங்க கோதைன்னு பூமியிலிருந்து கிடைச்சனால கோதை நாச்சியார், கோதை அப்படின்னு பேர் வச்சு வளர்த்துன்னு வர்றார்.
ம்.
குழந்தையிலேருந்தே கிருஷ்ணனை பற்றி, பெருமாள் பற்றி கதைகள்லாம் சொல்லி கோதை நாச்சியாரை பெரியாழ்வார் வளர்த்துன்னு வர்றார்.
ம். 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 ம்.
அவளுக்கு பெருமாள் மேல ஒரு பக்தி.
ம்.
அந்த பக்தி வளர வளர காதலா மலருது.
ம்.
ஒரு நாள் அந்த அவர் தொடுத்த மாலையில ஒரு பெரிய கூந்தல் தலை முடி இருக்கிறத பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகிறார்.
ம்.
அப்போ ஆண்டாள்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்றார், மானிடருக்கு அப்படின்னு என்னை கொடுக்கிற மாதிரி நீங்கள் நினைச்சீங்கன்னா என் வாழ்க்கையை நான் முடிச்சுட்டுருவேன், வாழ இல்லேன், என்னால பண்ணிக்கவே முடியாது, கல்யாணம்னு பண்ணா அது பெருமாள் தான் அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கையவே வந்து பெருமாள்கிட்ட ஒப்படைச்சிட்டான்.
ஆமா,
பெருமாள் வந்து அந்த மாலை அவ போட்டுண்டு கொடுக்கிற மாலை தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்றார். அதுல இருந்து சூடி கொடுத்த சுடற்கொடியாளா வளர்றான். அப்படியே பெருமாள்கிட்ட ஐக்கியமாயிட்டான். அந்த பெருமாள்கிட்ட ஐக்கியமாகும் போது அவளுக்கு வயசு கிட்டத்தட்ட 7 வயசு. திருப்பாவை 30 பாசுரம், நாச்சியார் திருமொழி 143 பாசுரம், மொத்தம் 173 பாசுரங்கள் எழுதும்போது 5 வயசு 6 வயசு. பெருமாள்கிட்ட அப்படியே ஐக்கியமாயிட்டான். இந்த 173 பாசுரங்கள், இந்த திருப்பாவை வந்து வேதங்களின் வித்துன்னு சொல்ற மாதிரி நாச்சியார் திருமொழி வந்து காதலின் சொத்து. அப்படி உருக உருக பெருமாளை காதலிப்பான். இந்த பெருமாளை எப்படி காதலிக்கிறான்னா, சங்க பார்த்து கேட்கிறா. பெருமாள் கையில இருக்கிற சங்கு கிட்ட கேட்கிறா. பெருமாளுடைய உதடு, அந்த திருவாய், துளசியில இருந்து வர்ற ஒரு நறுமணம் அந்த மாதிரி இருக்குமா, தாமரை பூல இருந்து வர்ற நறுமணம் இருக்குமே அது மாதிரி இருக்குமா அப்படின்னு சங்க பார்த்து கேட்கிறான். பெருமாள் கையில சக்கரம் இருக்கு, சங்கு இருக்கு. ஏன் சக்கரத்தை கேட்கல, ஏன் சங்கு கேட்கிறா?
எதனால?
சக்கரம் வந்து ஒரு நொடி பொழுதாவது பெருமாளை விட்டுட்டு வெளியே போயிட்டு திரும்பி வரும்.
வெளியில போவார்,
சங்கு வந்து ஒண்ணு அவர் கரத்துல இருக்கும், இல்லைன்னா ஒரு உதட்டுல இருக்கும். சங்கு பிரியவே பிரியாது, பெருமாளை பிரியவே பிரியாது.
ஓகே.
அதனால அந்த சங்கை பார்த்து பொறாம ஆண்டாளுக்கு, நீ கூடவே இருக்கியே அப்படின்னு சங்கை பார்த்து கேட்பான். அப்படி தன்னை வந்து பெருமாளுக்கே ஒப்படைச்சிட்டான். பெருமாள் வந்து எப்படின்னா, ஒரு கட்டத்துல பெருமாள் வந்து அவளை வந்து நிராகரிக்கவே முடியாது, ஏத்துண்டே ஆகணும். ஏன் அப்படி? பக்தி. அந்த பக்தி, எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற சிந்தனை எல்லாமே சேர்ந்தது அவளுக்கு. ஆண்டாளை வந்து நினைச்சுக்கிறது மட்டும் இல்ல, அதுல ஏதாவது ஒரு பாசுரத்தை வந்து நம்ம வந்து ஆண்டாள் சொன்னதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். நம்ம வாழ்க்கையில வந்து அதை வந்து நடைமுறையில கொண்டு வரணும். ஏதாவது ஒண்ணு நான் வந்து ஆண்டாள் இதை சொன்னா நான் செஞ்சுன்னு இருக்கேன் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கணும். நம்ம ஆடி போறதுக்கு அக்கார உடசல் பண்ணமா, வெங்கல பானை அலம்புனமான்னு இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு பாசுரம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காளா இல்லையா?
ஆமாம், சொல்லியிருக்கலாம்.
எப்படி வாழணும் அப்படின்னு இப்போ ஆண்டாள் சொல்லியிருக்கான். எந்த பாசுரம்? திருப்பாவையில ரெண்டாவது பாசுரத்துல சொல்லிட்டான்.
இது வையத்து வாழ்வீர்கள்,
வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பார்க்கடலுள் பையத் துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலை நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய்.
என்று காட்டி ரொம்ப
எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வாழ்க்கை வந்து ஒரு தவம் மாதிரி இருக்கணும்.
ம்
அவன் தவம் மாதிரி இருந்தாவன் எனக்கு இதுதான் வேணும், இது வேணுங்கிறதுக்கு நான் என்னென்ன வளர்த்துக்கணும், what are my skills, what are my soft skills develop பண்ணிட்டான்.
ம் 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 ம்
எனக்கு இதான் வேணும், இதான் என்னுடைய பாதை. இதை வந்து அடி மனசுல ஆழ் மனசுல விதைச்சிட்டான்.
ம்
நடக்காம போகுமா? அது
போகாது, போகாது.
போகாது, தப்பாது.
ம் ம்
ஆனா அவ வச்ச குறி எப்படி, அதைத்தான் இந்த பாசுரத்துல நம்ம சொல்லிட்டான். நம்ம எப்படி இருக்கணும், வாழ்க்கையை வந்து ஒரு தவமா எடுத்து வாழ்ந்தோம்.
ம்
குறிக்கோள் இருக்கணும், அந்த குறிக்கோளுக்கு நோக்கி பயணிக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அதை வளர்த்துக்கணும்.
ம்
செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம்.
ம் ம்
செய்யக்கூடாதது என்னவோ அதை செய்யவே கூடாது.
ம்
அடுத்த வாழை நிந்திக்கப்படாது, அடுத்த வாழை பத்தி கெட்டதா நினைக்கவே கூடாது.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் பக்தி ஆரம்பிக்கிறது.
ம்
இது வந்து நம்ம வாழ்க்கையில இதை கடைப்பிடிச்சே ஆகணும்.
ம்
ஆண்டாள் சொல்றதை ஏதாவது நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா திருப்பாவையில ரெண்டாவது பாசுரத்துல படிச்சா தெரியும் ஆண்டாள் நம்ம கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறான் அப்படின்னு.
ம் கரெக்ட். ம்
அதான் நீ கேட்டதுக்கு பதில்.
ஓகே. அதை நம்ம வந்து அடுத்த வாரம் நம்ம இது யாரையும் நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது.
ஆமா,
நம்ம வந்து மெயின் குறிக்கோளை வந்து பெருமாள் அடையணும் அப்படின்னா பெருமாள் மேலே நம்பிக்கை இருந்து ஆண்டாள் மேலே நம்பிக்கை இருந்ததுன்னா லைஃப் ஓடிடும்.
ம், ஆமா, நம்ம நினைச்சது நடக்கும்.
ம் ம் நினச்சது நடக்கும். Correct.
ம், Okay, thank you.
Super. Thank you.